அவர் ஒன்றும் செய்யல, ஆனா லட்சுமணையர் வீட்டுல போய் சாப்பிட போயிருக்காரு. அவருடைய வீட்டில் உள்ள கிச்சனுக்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஆணும் பெண்ணும் உள்ளே போவார்கள்.
evera வீட்டுக்குள்ள சமையல் கட்டுல அனுமதி உண்டுமா? அப்போ
karunanidi ஓங்கோல்ல இருந்து வந்தவன். அது என்ன கோல்? ஓங்கோல் எங்க இருக்கு? ஆந்திராவில் இருக்கு, பிரகாசம் மாவட்டத்தில் இருக்கு. அட முட்டா பேல என்ன உளர்ற? தமிழர் கழகம்னு வச்சா நான் கன்னடம் பேசுறவன், annadurai தெலுங்கு பேசுறவன், அவன் karunanidi தெலுங்கு பேசுறவன், ஓங்கோல்ல இருந்து வந்திருக்கான்.
ஆ
திடீர்னு ஒரு நாளைக்கு நம்மளெல்லாம் கட்சி விட்டு விலக்கிடுவான். திராவிட கழகம்னு வைக்கல, திராவிடர் கழகம்னு வச்சார். அது ஏன் திராவிடர் கழகம்னு பேர் வைக்கிறீங்க? திராவிட கழகம்னு வச்சா பாப்பா தான் உள்ள வந்துருவான். அப்படி திராவிடர் கழகம்னு வச்சும் கூட ஒரு பாப்பா ஆம்பூர் பாப்பா உள்ள வந்துட்டான்.
திராவிடர்.
evera காங்கிரஸ் பணத்தை கையாடல் செய்த காரணத்தினாலே தான் அவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகினார். எந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத காங்கிரஸை நான் ஒருகை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி தடியை தூக்கி ஓங்கி அடிச்சு தரையில் அடிச்சு வெளியில கிளம்பி போயிட்டார். உண்மை என்ன? ஆரிய திராவிட விவகாரம் பொய், பித்தலாட்டம். அதை கொண்டு வந்த ஒரு மேக்ஸ் முல்லர். மேக்ஸ் முல்லர்ங்கிறவன் ஜெர்மன் நாட்டுக்காரன். நான் வீரமணியை ராப்பகல தூங்க விடாம கலங்க அடிச்சவன்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம இன்னைக்கு வந்து டாக்டர் சடகோபன் ஐயா அவங்களை இப்ப சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். Narathar Media நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
ஈரோடு மாவட்டத்துல பிறந்தவர் தான் ஜி எஸ் லட்சுமண ஐயர்.
ம்
அவங்களுக்கு வந்து டிஎஸ் வங்கின்னு ஒரு பேங்கே சொந்தமா இருந்திருக்கு.
ஆமா ஆமா, கோபிச்செட்டிப்பாளையம்.
அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது ஏக்கருக்கு சொந்தக்காரங்களா இருந்திருக்காங்க. இந்த ஹரிஜன மாணவர்களுக்கு தனி ஹாஸ்டல், மாணவிகளுக்கு தனி ஹாஸ்டல், அப்புறம் வந்து அவங்களுக்கு நிறைய குடியிருப்பு வீடுகளெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு உள்ளால கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு சமபந்தி போஜனம் அந்த காலத்திலே வீட்டுல நடத்திருக்காங்க. பொது கிணத்துல தண்ணி எடுக்க கூடாதுன்னு இருந்த அந்த நேரத்துல அவங்க வீட்டு கிணத்தை திறந்து விட்டு ஹரிஜன மக்கள் எல்லாம் தண்ணி எடுக்க வச்சிருக்காரு அவரு. ஆனா பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். அதே ஈரோடு மாவட்டத்துல சேர்ந்த ஈவே ராமசாமி இதை மாதிரி ஏதாவது பண்ணிருக்காரா?
அவர் ஒன்றும் செய்யல, ஆனா லட்சுமணையர் வீட்டுல போய் சாப்பிட போயிருக்காரு. லட்சுமணையர் வீட்டுல அவரே சொல்றார், லட்சுமணையர் வீட்டுக்கு நான் சாப்பிட போவேன், மத்தியானம் போனால் சாப்பாடு கிடைக்கும், சாப்பாடு அங்கே சாப்பிடுவேன், ஈவினிங்கில் போனால் பஜ்ஜியும் காஃபியும் கிடைக்கும், வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிடுவேன், காஃபி சாப்பிடுவேன். அவருடைய வீட்டில் உள்ள கிச்சனுக்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஆணும் பெண்ணும் உள்ளே போவார்கள்.
இது
அவர்கள் உள்ள போய் சமயக்கட்டில் போய் நிற்பாங்க. லட்சுமணையர் வீட்டுக்குள்ள.
evera வீட்டுக்குள்ள சமையல் கட்டுல அனுமதி உண்டுமா? அப்போ எஸ்சி
லட்சுமணையர் வீட்டுக்குள்ள அவர்கள் எல்லாம் இருந்தார்கள் என்று periyar எழுதுறார்.
இல்ல, அந்த மாதிரி எழுதியிருக்காரு. அந்த ஈவேராவுடைய வீட்டுக்குள்ளால அந்த காலகட்டத்துல இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை சமையல் வரைக்கும் விட்டாரு.
அதெல்லாம் உள்ள போனதாக தெரியல, உள்ள போனதாக தெரியல.
இல்ல, சுப்பிரமணிய பாரதியார்
ரெண்டாவது ரெண்டாவது அவர் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்காக கட்சி நடத்தல, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்காக அவர் போராட்டம் நடத்தல, பறையனும் பள்ளனும் படிக்கணுங்கிறதுக்காக அவர் போராட்டம் நடத்தல. அவருடைய போராட்டம் எத்தகையது தெரியுமா? நான் சொல்லி நீங்க கேட்க வேண்டாம். ambedkar தமிழ்நாட்டுக்கு வந்தார். ambedkar உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த ambedkar தமிழ்நாட்டுக்கு வர்ற போது ambedkar இடத்துல பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு தானே periyar போராட்டம் நடத்துறாருன்னு அப்படின்னு கேட்டாங்க. உடனே ambedkar சொன்னார், அவர் நடத்துகிற போராட்டம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு அல்ல, எங்களை போன்ற தீண்டத்தகாத ஜாதி மக்களுக்காக அல்ல. அவர் நடத்துகிற போட்டா போராட்டம் பிராமணனுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய மேல்தட்டு ஜாதிக்காரர்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கிற போராட்டம் தானே தவிர தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கிற போராட்டம் அல்ல என்று அவர் பேசினார்.
இல்ல, எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஜி எஸ் லட்சுமண ஐயர் தீண்டாமையை ஒழிப்பதற்காக இன்னும் ஏராளமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு.
அறுநூத்தி இருபது ஏக்கரோ அறுநூத்தி ஐம்பது ஏக்கரோ அவருக்கு நிலம், அவ்வளவையும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்காக கொடுத்தார், படிப்புக்காக கொடுத்தார்.
ஐம்பது ஏக்கர் அவங்க படிப்புக்காக கடைசி வரைக்கும் பாடுபட்டிருக்காரு.
எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒண்ணுமில்லாம தான் அவர் போனார்.
கோபிச்செட்டிப்பாளையம் சுதந்திரத்துக்கு பிறகு கோபிச்செட்டிப்பாளையம் நகரமன்ற தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நேரத்துல மனித மலத்தை மனிதனே அள்ளுவதற்கு அவர் தடை விதிச்சிருக்கார்.
ஆமா, அவர் தடை விதித்து அதுக்கான போராட்டத்தையும் அவர் நடத்தினார்.
அந்த ஜி எஸ் லட்சுமண ஐயர் தீண்டாமையை ஒழிக்கல, ஆனா evera தான் தீண்டாமையை ஒழிச்சாருன்னு பாட புத்தகத்துல இருக்கு.
தீண்டாமையை ஒழிப்பதற்கு பாடுபட்டவர் லட்சுமண ஐயர். periyar தீண்டாமையை ஒழிப்பதற்காக எதுவும் பாடுபடலை. அவரும் ஈரோட்டில் நகர்மன்ற தலைவராக இருந்திருக்காரு. அவர் அதெல்லாம் ஏதாவது செய்தாரான்னா ஒன்றும் செய்யலை. அவருக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை. அவருக்கு வந்து நீதி கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய கனதனவான்கள், சந்து வரத்தவன், தொந்தி வச்சவன், சொத்து வச்சிருக்கிறவன், சுகம் வச்சிருக்கிறவன், பணம் வச்சிருக்கிறவன், அது பல தொழிலுக்கு அது அவருக்கு சௌகரியமாக இருக்கும். அவர்களுக்கெல்லாம் அவர் ஆதரவு தேடி கொண்டிருந்தாரே தவிர தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு யாருக்கும் அவர் ஆதரவு தேடியதும் கிடையாது.
அதாவது அவர்களுக்கு பல தொழில்னா அவங்களாம் மாமா வேலை போட்டார்.
தேடி அவர் தொழிலுக்கு அதெல்லாம் தேவைப்பட்டது. அதுக்காக பெரிய பெரிய பிரபுக்களை எல்லாம் தன்னோடு சேர்த்து கொண்டார். அந்த பிரபுக்களிடத்துல பணம் வாங்கினார். பிசினஸ் நல்லா ஓடுத்து, ஏகப்பட்ட பணம் சேர்ந்தது.
என்ன பிசினஸ் சொல்றீங்க?
ஏகப்பட்ட பணம் சேர்ந்ததுனால தான்
இல்ல நீங்க பிசினஸ் பிசினஸ்ன்னு சொல்றது என்ன பிசினஸ்?
அதான் கமிஷன் வியாபாரம், புரோக்கர் வியாபாரம்.
புரோக்கர் வியாபாரம், டபுள் எம்ஏ
ஆமா ஆமா, அந்த புரோக்கர் வியாபாரத்துல அவருக்கு அதிக சம்பளம், அதிக வருமானம்.
டபுள் டபுள் எம்ஏ தொழில்,
அது ஏதோ ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தார், சும்மா இல்ல.
மாமா வேலை. இப்படி பார்த்துட்டு அவங்களெல்லாம் முன்னோடி ஆக்கணும்.
எக்கச்சக்கமா பணம் சேர்ந்து. சார் அவர் யார் சார்? கர்நாடகாவில இருந்து வந்தவங்க. கர்நாடகாவில இருந்து கன்னடம் பேசி கொண்டிருக்கிறவங்க. அவங்க தெலுங்கு பேசுற நாயக்கர் கிடையாது, தெலுங்கு பேசுற நாயக்கர் கிடையாது, கன்னடம் பேசுகிற நாயக்கர். அவர் தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ணார். அவர் தெலுங்கு பேசுறவர், கன்னடம் பேசுறவர், annadurai தெலுங்கு பேசுறவர். karunanidi ஓங்கோல்ல இருந்து வந்தவன். அது என்ன கோல்? ஓங்கோல் எங்க இருக்கு? ஆந்திராவில் இருக்கு, பிரகாசம் மாவட்டத்தில் இருக்கு. பிரகாசம் மாவட்டத்திலிருந்து வந்தவங்க. சிற்றரசு தெலுங்க, எல்லாரும் தெலுங்க, கன்னடத்துக்காரன். அவன் எல்லாரும் வந்து தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணான். அவன் அவ்வளவு பேரும் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணான். நாயர் வந்து அரசியல் பண்ணான், மலையாளி அவன் அரசியல் பண்ணான். எல்லாரும் கலக்கோ கலக்குன்னு தமிழ்நாட்டை கலக்குனாங்க.
இதுல கூடுதலா ஒரு தகவல் சொல்றாங்க ஐயா. காலையில திராவிட கழகம் உதயமான அன்னைக்கு காலையில வந்து முத தமிழர் கழகம்னு தானே அதை ஆரம்பிச்சாங்களாம்.
இதுல தமிழர் கழகம்னு ஆரம்பிக்கலாம். தமிழர் கழகம்னு ஆரம்பிக்கணும்னு சில பேர் கேட்டாங்க.
ஆரம்பிச்சு திருப்பி
கியாப்ப விஸ்வநாதன் கேட்டார், போயா திருச்சிக்கு போயா, அதெல்லாம் முடியாதியா அப்படின்ட்டார்.
இல்ல எல்லாரும் நம்ம எல்லாம் தெலுங்கு கன்னடனா இருக்கோம்.
நாங்க நான் அதுல சொன்னாரு, சில பேர் சொன்னாங்க தமிழர் கழகம்னு வைக்கணும்னு சில பேர் அவர்கிட்ட இருக்கிறவங்க சொன்னான். அட முட்டா பயல என்ன உளர்ற, தமிழர் கழகம்னு வச்சா நான் கன்னடம் பேசுறவன், annadurai தெலுங்கு பேசுறவன், அவன் karunanidi தெலுங்கு பேசுறவன், ஓங்கோலேருந்து வந்திருக்கான், சிற்றரசு தெலுங்கு பேசுறவன், திடீர்னு ஒரு நாளைக்கு நம்மளெல்லாம் கட்சி விட்டு விலக்கிடுவான், அதனால அது கூடாது, நமக்குன்னு பைத்தியார பைய வெள்ளைக்காரன் கொண்டு வந்திருக்கிற திராவிடத்தை கையெடு, திராவிட கழகம் திராவிடர் கழகம்னு வச்சார்.
ஆ
திராவிட கழகம்னு வைக்கல, திராவிடர் கழகம்னு வச்சார். அது ஏன் திராவிடர் கழகம்னு பெயர் வைக்கிறீங்க, திராவிட கழகம்னு வச்சா போறாதா அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். திராவிட கழகம்னு வச்சா பாப்பான் தான் உள்ள வந்துருவான், அவன் வரக்கூடாது, அவன் வராம இருக்கணும்னா திராவிடர் கழகம்னு வைக்கிறோம்னார். அப்படி திராவிடர் கழகம்னு வச்சும் கூட ஒரு பாப்பா ஆம்பூர் பாப்பா உள்ள வந்துட்டான்.
திராவிடர் இல்ல இத ஆம்பூர் பாப்பான்னு சொல்லி கி வீரமணி சொல்றீங்க.
ஆமா,
அதனால அவரு எப்படி இந்த திராவிடர் கழகத்தை வந்து
அவர் சின்ன பையன், ஸ்மால் பாய், அப்பா கிடையாது, அம்மா தான் இருக்காங்க. அவர் அந்த கோனார் வீட்டில் வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. அவர் இந்த கட்சியில சேர்ந்தாரு, பேசினாரு, பேச்சை பாட்டி எல்லாரும் கை தட்டினாங்க, எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணாங்க. அப்படியே அவர் கொஞ்சம் கொஞ்சமா திராவிடர் கழகத்துல சேர்ந்தார்.
சேர்ந்துட்டாரு. பின்னாடி அவர் மொத்தத்தையும் அப்படியே அவரே எடுத்துட்டு போயிட்டாரு.
அது எப்படி அவருக்கு, அது அவருடைய கெட்டிக்காரத்தனம். அவர் எம்ஏ படித்தவர், எம்ஏ பிஎல் லாயர், பெரிய அறிவாளி. அவர் யார்கிட்ட லா பிராக்டிஸ் பண்ணாரு? ஒரு ஐயங்கார்ட்ட, ஸ்ரீரங்கம் ஐயங்கார்ட்ட தான் அவர் ஜூனியரா இருந்தார். எல்லாம் பிராமணங்கிட்ட தான் இருக்காங்க. ராமசாமி நாயக்கர் யாரு? ராமசாமி நாயக்கருக்கு நிறைய பிராமண நண்பர்கள் உண்டு. ராஜாஜி தான் ராமசாமி நாயக்கர் அரசியலுக்கு கொண்டு வந்தார். ராஜாஜி ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது பேசினார், மாப்போ சிவஞான கிராமணியாரை என்னுடைய சிஷ்யன் என்று சொல்லுகிறார்கள். ம.பொ.சி மாத்திரம் சிஷ்யன் அல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற periyar ராமசாமி நாயக்கரும் என்னுடைய சிஷ்யர் தான் அப்படின்னார். அப்படியே அவர் பேசிட்டார். யாரு? ராஜாஜி பேசினார். அதான் உண்மை. அவர் இவர் தான் அரசியலுக்கு கொண்டு வந்து யாரு? ராஜாஜி தான். ராஜாஜி தான் பெரியாரை கூட்டு வர்றார். periyar அரசியலுக்கு கூட்டு வர்றார். periyar அரசியலுக்கு வரணும்னு எத்தனையோ பேர் ஆசைப்பட்டிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. வரதராஜ நாயுடு ஆசைப்பட்டாருன்னு சொல்றாங்க. வரதராஜ நாயுடு கொண்டு வந்தா ஏதாவது குட்டிச்சோறுல தான் ராமசாமி நாயக்கர் இருக்கணும். ராமசாமி நாயக்கரை லெஃப்ட் பண்ணி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களோடு சமமாக உட்கார்த்தி பேசக்கூடிய அளவுக்கு தகுதியை வளர்த்து அவரை ஒரு அரசியல் தலைவராக வளர்த்தவர் ராஜகோபாலாச்சாரி. ராஜாஜி தான் வளர்க்கிறார். அந்த மாதிரி வளர்த்தவரை பெரிய ஆளாக்குனார். அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவர் பாட்டி சொன்னார், ஏன் சிஷ்யன்ட்டார். ராஜாஜி பெரியார தன்னுடைய சிஷ்யன்னு சொன்னார். சொன்ன உடனே அங்க வந்த தீகா விடுதலை பத்திரிகையினுடைய நிருபர் அதை அப்படியே போய் பெரியார்ட்ட சொல்லிட்டான். periyar உடனே கட்டம் கட்டி போட்டார், ராஜாஜியின் கருத்து, periyar ராமசாமி நாயக்கர் என்னுடைய சிஷ்யன் அப்படின்னு சொன்னார்னு சொல்லி கட்டம் போட்டு விடுதலை பத்திரிகையில வெளியிட்டுட்டான்.
பெருமைப்படுத்திட்டு பெருமை. ஆமா, சரி, இன்னும் ஒரு சின்ன தகவல் ஒண்ணு சொல்றாங்க.
ஆமா, அதான் உண்மை.
ஈவே ராமசாமி வந்து அவர் காங்கிரஸ்ல இருந்தபோது அவருக்கு வந்த பணம் பணத்தை வந்து செலவு பண்ணி விட்டாரு, அந்த கா கட்சியினுடைய பணத்தை.
ஆமா, அதான் அதான் உண்மை. அது அவர் அதானது ஐஜே மோரிஸ் அப்படின்னு நினைக்கிறேன், ஒருவர் வந்து அதை பத்தி சொல்றார். Doctor J B R Morris, doctor J B R Moore, J B J B P More அப்படிங்கிறவர் evera காங்கிரஸ் பணத்தை கையாடல் செய்த காரணத்தினாலே தான் அவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகினார் என்று கூறுகிறார்.
இவர் தானா ஏதோ வெளியே வந்து தனியா வந்துட்டாரு.
தானால வெளியில வரல, தானா வெளியில வரல.
இல்ல அங்க காங்கிரஸ் கட்சி இல்ல காங்கிரஸ் கட்சியில வந்து
அதுக்கு அதுக்கு நான் உதாரணம் நிறைய விஷயங்கள் சொல்றேன். காங்கிரஸ் கட்சியில அவர் வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதாவது மனிதர்களுடைய ஜாதிகளுடைய விகிதாச்சாரத்துக்கு தகுந்தாப்புல பிரிவினை வேலைகள் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்தார். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொண்டு வர்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி மூணுல கொண்டு வர்றார், இருபத்தி நாலுல கொண்டு வர்றார், இருபத்தி அஞ்சுலையும் கொண்டு வர்றார். இருபத்தி மூணு இருபத்தி நாலுல கொண்டு வர போது அவர் ராஜினாமா பண்ணிட்டு போல. அப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய பணத்தை லபக்குன உடனே, அமுக்குன உடனே, சேர்த்த உடனே, சாப்பிட்ட உடனே விவகாரம் வந்துருச்சு. அந்த விவகாரத்துல மாட்டி தான் பெயர் கெட்டு போயிடக்கூடாது, தன்னை பத்தி எல்லாரும் பேசிடக்கூடாதுன்னு பயந்து இதை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு விலகினார். அவருடைய தீர்மானத்தை ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னது யாரு? தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் அந்த கூட்டத்தின் தலைவர். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி கூட்டிய காஞ்சிபுரம் மகாநாட்டுக்கு தலைவர் யாரு? திருவி கல்யாண சுந்தரனார். திருவி கல்யாண சுந்தரனாரும் பெரியாரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அரசியல் கோட்பாடுகள் லட்சியங்கள்ல ரெண்டு பேரும் ஒத்திருந்தவங்க. அவர் சொல்றாரு, உங்களுடைய தீர்மானத்தை ஏத்துக்க முடியும். என்ன தீர்மானம் தெரியுமா? அதாவது ஜாதி வாரி வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு பிரச்சனை. அப்போ தேர்தலுக்கே நிற்க போவதில்லை என்று காங்கிரஸ் சொல்லுவதனால நாம அதை இப்ப நாம எடுக்க வேண்டாம், அந்த தீர்மானம் தேவையில்லை, ரிசல்யூஷனை இப்ப எடுத்துக்க வேண்டாம்னு திருவி கல்யாண சுந்தரனார், திருவிக்கா கல்யாண சுந்தர முதலியார் சொல்லி அந்த தீர்மானத்தை ஒதுக்கி வச்சுட்டார். எந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத காங்கிரஸை நான் ஒருகை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி தடியை தூக்கி ஓங்கி அடிச்சு தரையில் அடிச்சு வெளியில கிளம்பி போயிட்டார். உண்மை என்ன? காங்கிரஸ் பணத்தை சாப்பிட்டார். காங்கிரஸ் பணத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சத்தியமூர்த்தி போன்ற தலைவர்களும் மற்றவர்களும் நேர ஈரோட்டுக்கு போயிட்டாங்க. ஈரோட்டுல போய் periyar வீட்டுல உட்காந்து ரூபாயை தாவே, அப்பதான் வெளியே போவோம் நாங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் ரூபாயை வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதுதான் நடந்த கதை.
அப்போ அப்பவுமே இந்த ஊழல் எல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆரம்பிச்சாச்சு.
ஆமா,
இதைத்தான் சின்னதா செஞ்சாங்க. வெறும் ஐயாயிரத்துக்கும் ஆறாயிரத்துக்கும் அவங்க செஞ்சாங்க. அவங்க பிள்ளைகள், அவரால் வளர்த்து விடப்பட்ட பிள்ளைகள். இன்னும் சொல்ல போனா அவர் லாங்குவேஜில் பேசுறதா இருந்தா வேற மாதிரி பேசலாம். அதுக்காகத்தான் annadurai சொன்னார், நாங்கள் அதனாலே தான் உங்களை தந்தை என்று சொல்லுகிறோம்.
எதனால சொன்னாரு?
எதுக்காக சொல்லுவாங்க ஒருத்தர் தந்தைன்னு? தந்தைன்னு சொன்னார். அந்த தந்தை
அதை கொஞ்சம் புரியும்படியாவே சொல்லிருங்க, நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடணும் இளைய தலை தலைமுறைக்கு.
வரட்டும், இன்னும் கொஞ்சம் போகட்டும். இப்ப ஏற்கனவே பெரியாரை எல்லாரும் சாயம் கலட்டிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப periyar
இல்ல, அவங்கள பத்தி உண்மையை தெரிஞ்சுக்கணும் ஐயா.
உண்மையை தெரியணும்.
அதாவது உண்மை மக்களுக்கு புரியணும்.
உண்மையை சொல்லாமல் இருந்தது தவறு.
தவறு,
இவ்வளவு நாள் சொல்லாமல் இருந்தது ரொம்ப தப்பு.
ரொம்ப தாமதம்
ரொம்ப தாமதமா நாம சப்ஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சப்ஜெக்டை கொஞ்சம் முன்னாலேயே பேசியிருக்கணும்.
பேசியிருக்கணும்.
அதனால அதை பேசாம விட்டது ரொம்ப தப்பு. இன்னும் நாள் போக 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 நிறைய செய்திகள் வரும்.
இன்னும் நிறைய தகவல்கள் சொல்லலாம். இப்ப கடைசியா நம்ம இது கடந்த காலம், இப்பவும் அதே திராவிட மாடல்னு சொல்லி தான் வச்சிருக்காங்க, தமிழ நாடல்னு வைக்கல.
அதானது என்னன்னா ரெண்டு செய்தியை நம்ம மக்கள் மத்தியில கொண்டு போகணும்.
சரி,
முதல்ல ஒண்ணு, ஆரிய திராவிட விவகாரம் பொய் பித்தலாட்டம். அதை கொண்டு வந்த ஒரு மேக்ஸ் முல்லர். மேக்ஸ் முல்லருங்கிறவன் ஜெர்மன் நாட்டுக்காரன். ஜெர்மன் நாட்டிலிருந்து இந்தியாவுடைய வேதங்களை எல்லாம் எடுத்து நான் ஆராய்ச்சி பண்றேன்னு வரான். அவனை கொண்டு வந்தவன் வெள்ளைக்காரன். வெள்ளைக்காரன் கொண்டு வர்ற போதே சொல்லிட்டான், இந்த மாதிரி வேதம் எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு, இந்த ரிக்வேதம் யஜுர்வேதம்லாம் ரொம்ப நல்லா இல்லை, அதெல்லாம் நம்முடைய பைபிளுக்கு சமமாக இல்லை அப்படின்னு சொல்லி நீ ஒரு தீர்மானம் கொண்டு வரணும்னு சொல்லித்தான் அவரை கொண்டு வராங்க. அந்த ஆள் வந்து ஆரிய திராவிடத்தை சொல்றான். ஆரியன்னு ஒருத்தன் வந்துட்டான், மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால வந்தான், அவனுக்கு அப்புறம் அவன் வந்தான், ஆரியர் படையெடுப்பு நடந்தது.
கைபர் போலன் களமாய் வழி
கைபர் போன கைபர் போலன் கணவாயில யாருமே வர முடியாது. இவன் சொல்ற காலத்துல, இவர் சொல்ற காலத்துல கைபர் போலன் கணவாய் வழியாக யாரும் இந்தியாவிற்குள்ள வர முடியாதுன்னு நம்முடைய சரித்திர ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள்.
நுழைய முடியாது வரலாறு.
இவர்களெல்லாம் வந்து நாட்டுல வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணா, அங்க திராவிடம் இருந்தான், வடக்க புறம் திராவிடம் இருந்தான். வடக்கே இருந்த திராவிடனை புறம் ஆரியம் அடிச்சு விரட்டிட்டான். ஆரியம் அடிச்சு விரட்டி தெற்க வரைக்கும் கொண்டு வந்து விட்டான். எங்க சிந்து நதி தீரத்துல இருந்து புறப்பட்டு ஆரியன் கையில கம்பு கத்தி அருவாள்லாம் எடுத்து திராவிடனை புறம் அடிச்சு விரட்டி, திராவிடம் பயந்தவனா? திராவிடர்களை வீரன் இல்லையா? ராஜராஜ சோழன்னா நம்ம ஆளுன்னு சொல்றியே, எல்லாரையும் அடிச்சு தெற்க வரைக்கும் கொண்டு வந்து தெற்க விட்டுட்டு திருப்பி அவன் வடக்க போய் அங்க உட்காந்து வேதத்தை எழுதுனான். ரிக் வேதத்தை எழுதுனான், யஜுர்வேதத்தை எழுதுனான், சாம வேதத்தை எழுதுனான், அதர்வண வேதத்தை எழுதினான். ஆகவே ஆரியர்கள் தான் வேதத்தை எழுதினார்கள். ஆரியர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள். மத்திய ஆசியாவிலிருந்து வந்தவன் ஒருத்தன் சொல்றான், ஒருத்தன் ஈரான்ல இருந்து வந்தவன் சொல்றான். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அவன் அங்க இருந்துலாம் வந்தான்னா அங்க உள்ள நதியை பத்தி மலையை பத்தி ஏதாவது எழுதியிருக்கான வேதத்துல? வேதத்துல எங்காவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மலை நதிகளை தவிர வேறு எந்த நதிகளை பற்றியாவது மத மலையை பற்றியாவது வேதத்துல இருக்கா? கிடையவே கிடையாது. சமண மதம் பௌத்த மதம் இந்து மதத்திலிருந்து பிரிந்தது. அவன் அட்டாக் பண்ணியிருக்கான் நம்முடைய இந்து மதத்தை. இந்து வேதத்தை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்து வேதத்தை ஏற்றுக்கொள்ளாத சமணனும் பௌத்தனும் இந்த வேதத்தை செய்தவன் மத்திய ஆசியாவிலிருந்து வந்தவன் எங்கேயாவது சொல்லியிருக்கானா? எங்கேயாவது பேசியிருக்கானா? ஆனா annadurai க்கு மாத்திரம்தான் அது தெரிஞ்சிருக்கு, பெரியாருக்கு மாத்திரம்தான் தெரிஞ்சிருக்கு. அதுவும் ஒரு ஏமாத்து. அதை பத்தி நான் ஒரு நாளைக்கு தனியா திராவிட நாடு ஏமாத்து வேலைகளை பத்தி நான் அப்புறம் சொல்றேன்.
ஐயா கடைசியா ஒரு இறுதி கேள்விங்க ஐயா. நீங்க வந்து காமராஜர் ஆட்சியும் பார்த்தவங்க, அதுக்கு பிறகு தொடர்ந்து பல்வேறு சூழ்நிலையை நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வர்றீங்க, அதெல்லாம் உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்கு. அதுல இப்ப தமிழகத்துல மீண்டும் ஒரு காமராஜர் ஆட்சி வரணும் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள்னால சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். சாத்தியப்படுமா?
சாத்தியப்படும். ஆனா அதுக்கு தகுந்த முனைப்பான முயற்சிகள் செய்ய வேண்டும்.
அண்ணாமலை மாத்திரம் நின்று கொண்டு ஆட்சியை கொண்டு வர முடியாது. அவருக்கு பின்னால பயங்கரமான ஒரு கூட்டம். பயங்கரமான கூட்டம்னா ஆயுதங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்க வேண்டாம், ஆயுதம் கத்தி கபடாலாம் கொண்டு வர வேண்டாம். ஒரு பெரிய கூட்டம் வேண்டும். மாவட்டந்தோறும் முன்னூறு பேர் பேசுறதுக்கு ஆட்கள் இருக்க வேண்டும். இப்போ பட்ஜெட் கூட்டம் போட்டாங்க, ரெண்டு மூணு ஊர்ல தான் போட்டிருக்காங்க, இப்பதான் தொடங்கி இருக்காங்க.
இப்பதான் தொடங்கியிருக்காங்க.
ஆனா பட்ஜெட் கூட்டம் போடுகிறோம்னு சொன்னா நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களிலும், மாவட்ட தலைநகரிலும், வட்டார தலைநகரிலும், மாவட்ட தலைநகரிலும் கூட்டம் உடனே நடக்கணும். அந்த அளவுக்கு கட்சியை பலமா நடத்தணும். கட்சிக்கு நிறைய பேர்கள் வேண்டும், இளைஞர்கள் வேண்டும், பேசுகிறவர்கள் வேண்டும், பேச்சாளர்கள் வேண்டும், ஆற்றல் வாய்ந்த பேச்சாளர்கள் வேண்டும். புழுகை எல்லாம் தடுத்து நிறுத்தி உண்மையை சொல்லுவதற்கு நிறைய பேச்சாளர்கள் வேண்டும். அவர்களை எல்லாம் சேர்த்து கொள்ளாமல் கட்சியை வளர்க்க முடியாது.
அவங்களெல்லாம் ஒரு புதுசா நிறைய பேர் நமக்கு இன்னும் இதெல்லாம் வரணும்.
நிறைய வேணும். இப்ப என்கிட்ட என்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்தா மாவட்டத்துக்கு முந்நூறு பேச்சாளர்களை நான் தயார் பண்ணி தருவேன்.
வந்தாதான் உண்மையை அப்பா.
எல்லாரும் வரணும், எல்லாரும் வரணும், எல்லாரும் பேசணும். அவன் வரக்கூடாது, இவன் வரக்கூடாது, அவன் வரக்கூடாது, நாம எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. எல்லாரும் வரணும், எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டும். இது சாதாரணமான காரியம் அல்ல. ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக தமிழகத்திலே கிளப்பி விடப்பட்டிருக்கக்கூடிய பிரிவினைவாதம், மதவாதம், எதிர் மதவாதத்தை நாம கிளப்பல, அவங்க தான் கிளப்பி இருக்கான். இப்ப கூட பக்கத்துல நம்முடைய திருப்பரங்குன்றத்துல ஒரு மதவாதத்தை கிளப்பிட்டாங்க.
திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம்
நினைச்ச நேரத்தில் அவங்க கிளப்புவாங்க. அதையெல்லாம் தகர்த்து எறிந்து தமிழகத்திலே ஒரு அருமையான ஆட்சியை கொண்டு மற்ற ஊர்ல bjp வருதுயா. இப்ப சமீபத்தில் டெல்லியில வந்துருது.
வந்துட்டு
டெல்லியில இந்தியாவினுடைய தலைநகரத்துல நம்ம ஆட்சி இல்லையேன்னு நான் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனா அதை கொண்டு வந்துட்டாங்க. அவங்க கொண்டு வந்ததுல கடுமையான முயற்சி யாருக்கு? நம்முடைய பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும். ரொம்ப அழகா வேலை செஞ்சாங்க. முன்னால டெல்லியில தேர்தல் இருந்தா காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நான் போய் பேசுவேன். இப்ப டெல்லியில தேர்தல் நடந்து யார் போனா தமிழ்நாட்டில இருந்து உங்களை யாரு கூப்பிட்டாங்க?
ஆ அப்போ
பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அடலேறுகள், பேச்சாளர்கள், பிரச்சார பீரங்கிகள் தேவை, பிரச்சார அணுகுண்டுகள் தேவை. அப்படி இருந்தா தான் வெற்றி பெற முடியும். ஏராளமான பேர்கள் மேடை ஏறி பேச வேண்டும். பேசுறவன் என்ன சொல்லுவான்? என்னையா சொல்லுவான்? தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பேசுறவன் அண்ணாமலைக்காகத்தான் பேசுவான். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பேசுகிறவன் மோடி ஆட்சியை வரவேற்றுத்தான் பேசுவான். மோடியை பற்றி பேசுவான், அமித்ஷாவை பற்றி பேசுவான், பாரதிய ஜனதாவை பற்றி பேசுவான், தீனதயாள் உபாத்தியாயாவை பற்றி பேசுவான், எப்பேற்பட்ட அரசியல் அமைப்பு பிஜேபிங்கிறத பத்தி பேசுவான். வேற என்னத்தை பேசுவான்? வேற என்னத்தை பேசுனா மேடையை விட்டு கீழே இறக்கிடுவோமே. ஆகவே நிறைய பேச்சாளர்கள் வேண்டும், ஆற்றல் வாய்ந்தவர்கள் வேண்டும், நிறைய மேடைகள் போட வேண்டும். அப்படியெல்லாம் முயற்சி பண்ணித்தான் இவர்களை அகற்ற வேண்டும். சாதாரணமாக அகற்ற முடியாது. மோசமான பயல்கள். எல்லா தொகுதியிலும் இருபது ஓட்டு, இருபதனாயிரம் ஓட்டு கள்ள ஓட்டு வச்சிருப்பான்.
அதை போடுவான். அவ்வளவு மோசமானவர்களை எதிர்க்கணும். எல்லாருக்கும் இரநூறு இரநூறுவா, ஊபிக்கெல்லாம் உடன்பிறப்புக்கெல்லாம் முந்நூறுரூவா இரநூறுவா கொடுத்துருவான். நம்ம கட்சியில bjpயில பேச்சாளனே கிடையாது.
சரிங்க, இப்போ வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்து உங்களை பேசணும்னு சொல்லி அழைத்தா, bjpல இருந்து அழைத்தாங்கன்னா நீங்க அதுக்கு போறதுக்கு தயாரா இருக்கீங்களா?
நான் bjpயில உறுப்பினர், நாலு வருஷமா உறுப்பினர்.
கண்டிப்பா.
என்ன கூப்பிடல. கூப்பிட்டா நான் களம் இறங்குவேன். நான் வீரமணியை ராப்பகல தூங்க விடாம கலங்க அடிச்சவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வீரமணி திருநெல்வேலியில வந்து பார்ப்பனர் ஆதிக்க எதிர்ப்பு மகாநாடு நடத்தினான். எங்க வந்துடா கதையை விடுறாயின்னு சொல்லி நான் தான் மகாநாடை எதிர்த்து நடத்தினேன். வீரமணி அதுக்கப்புறம் திருநெல்வேலிக்கு வந்தா கட்சி கூட்டம் போடும்போது ஐடி கார்டு இருந்தா தான் உள்ள விடுவான். அந்த மாதிரி அலற வச்சு கதற பதற சிதற குதற வைத்தவன் நான். அப்படி நடத்தணும். அப்படி இப்ப வந்து வீரமணியை பத்தியும் பெரியாரை பத்தியும் தீக்காவை பத்தியும் annadurai யை பத்தியும் போட்டு ஒட்டச்சி மக்கள் மத்தியில பேசினா தான் நம்ம கை நியாயம் இருக்குங்கிறது தெரியும்.
இல்ல வருக எதை இளம் தலைமுறைக்கு அப்பதான் புரியும் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ம்
ஏன்னா இங்க ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்காங்க.
ம்
இளைஞர்கள் மத்தியில வந்து இன்னும் அவங்களுக்கு தெரியவே இல்லை,
இளைஞர்கள் வந்திருக்காங்களே தவிர அவர்களுக்கு இந்த விவரம் பூராவும் சொல்லணும்.
தெரியல தெரியல.
பெரிய பிரச்சனை, பெரிய சாதாரணமான காரியம் இல்லை. நூறு வருஷமாக வஞ்சிக்கப்பட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள், நூறு மக் வருஷமாக ஏமாற்றப்பட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். பாரதி ஒரு இடத்துல பேசுற போது சொன்னா, என்னுடைய அருமை தமிழர்கள் பிறர் காட்டிய வழியில் சென்று மாட்டிக்கொள்வார்னா, பிறர் காட்டிய வழியில் சென்று தமிழர்கள் மாட்டிக்கொண்டு விட்டார்கள். திக, திமுக, அண்ணா திமுக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதெல்லாம் போய் மாட்டிக்கிட்டாங்க. அதுல இருந்து வெளியில கொண்டாடணும். அண்ணா திமுக ரெண்டு மூணு துண்டா உடைஞ்சிரும் நினைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு சண்டை வரும், குடும்ப சண்டை. குடும்ப சண்டை வந்தா தான் திமுக அழியும்
கண்டிப்பா குடும்ப சண்டை வரும் நீங்க.
வரும்.
அப்ப முடிவு காலம் வந்துட்டு தமிழகத்துக்கு அப்ப நல்லது நடக்க போகுது.
அதுக்கு முடிவு காலம் வந்தாச்சு. தமிழகத்துக்கு நல்லது நடக்க போறது. அப்படி நல்லது நடக்க போகிற காலத்தில் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா தன்னுடைய இரண்டு கால்களையும் பலப்படுத்தி கோடிக்கால் பூதமாக அது நின்று மிகப்பெரிய வேலையை செய்ய வேண்டும். அது எப்போது செய்ய போகிறார்கள், எப்போது வரும் என்று நமக்கு தெரியாது. ஏராளமான ஆட்கள் வேண்டும், பத்திரிகை நிறைய வேண்டும், பேப்பர் நிறைய வரணும். அந்த பேப்பர் அந்த காலத்துல திமுக எத்தனை பய பேப்பர் எழுதுனா, எத்தனை பய மேடையில் ஏறினா, மோசமா பேசுவான், நரகல் நடையில பேசுவான், நாசகாரமா பேசுவான், பேசிக்கிட்டே இருந்தான். ஆனால் நமக்கு நல்ல பேச்சு, நாகரிகமான பேச்சு, நியாயமான பேச்சு, அறிவார்ந்த பேச்சை பேசுகிறவர்களை நாம் தயார் செய்ய வேண்டும். அவர்களை பேச வேண்டும். அவர்கள் பின்னாலே பயங்கரமான சக்தி பாரதிய ஜனதா இருக்கிறது. சங்கிகள் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்கள் சங்கெடுத்து ஊதினால் எதிரி ஆட்டம் க்ளோஸ் என்பதை நாம் காட்ட வேண்டும்.
சரிங்கய்யா, பல்வேறு தகவல்களுக்கு நீண்ட நெடிய விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிங்க.
வணக்கம்
தொடர்ந்து நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அனைவருக்கும் நன்றி.